ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் 46. கே. இயற்கை எய்துதல். 2 நாட்கள் ரிஷிகேசில் சுற்றி கொண்டு இருந்தேன். மூன்றாவது நாள் டெல்லிக்கு சென்று அங்கிருந்து பஸ் பிடித்து அமிர்தசரஸ் சென்றேன். அமிர்தசரஸில் இருக்கும் சீக்கியர்களின் பொற்கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை நீண்ட நாட்களாக எனக்கு இருந்தது. பாபாஜி சீக்கியர்களின் புனித நூலான கிரந்த சாஹிப் மீது மிக்க மரியாதை வைத்து இருந்தார். அந்த புனித நூலை இறைவனுக்கும் குருவுக்கும் சமமாக சீக்கியர்கள் மதித்து வழிபட்டார்கள். அந்த புனித நூல் தலைமை மையமான ஹர்மந்திர் சாஹிப் என்ற இடத்தில் தங்க கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. சீக்கியர்களின் நான்காவது குருவான குரு ராம்தாஸ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாவது குரு அர்ஜுன் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்ட அழகான தங்கத்தால் செய்யப்பட்ட குவிந்த கோபுரங்கள் கொண்டது ஹர்மந்திர் சாஹிப். ஊற்றுக்கள் நிறைந்த அமிர்தசரஸ் என்று அழைக்கப்படும் ஏரியின் மையத்தில் ஹர்மந்திர் சாஹிப் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏரியின் காரணமாகத்தான் அது அமைந்திருக்கும் நகரமும் அமிர்தசரஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் வாக் என்ற இடத்தில் அமைந்து இருக்கிறது. விடியற் காலையில் கோவிலுக்குள் நுழைந்தேன். அங்கே ஆத்மாவை கிளர்ச்சியூட்டும் வகையில் கிரந்த சாஹிப்பை அங்கிருக்கும் ராகிகள் பூசாரிகள் பாடியது என்னை பரவசத்தில் ஆழ்த்தியது. அன்றைக்கு கிரந்த சாஹிப்பில் இடம்பெற்றிருந்த கபீர்தாஸின் பாடலை பாடினார்கள். கபீர் கூறுகிறார், எந்த ஒரு இதயத்தில் அன்பு நுழையவில்லையோ அது வெறும் கல்லறைதான், அது இறந்துவிட்டது. புனித கிரந்தத்துக்கு என் வணக்கங்களை தெரிவித்துவிட்டு பிரசாதமாக கொடுத்த இனிப்பை உண்ட பின்னர் பல பகுதிகள் கொண்ட அந்த கோவிலை விட்டு வெளியே வந்தேன். பஸ் பிடித்து தில்லிக்கு வந்தேன். ரயில் நிலையத்திற்கு சென்று சென்னைக்கு முன்பதிவு இல்லாத சாதாரண டிக்கெட்டை வாங்கி கொண்டேன். களைப்பூட்டும் 2 நாள் பயணம் அது. கொஞ்சம்தான் தூங்கவே முடிந்தது. செல்வந்தர்களுக்கும் செல்வாக்கு உள்ளவர்களுக்கும் சாதாரண குடிமகன்கள், குறிப்பாக ஏழை மக்கள் எப்படி பயணம் செய்கிறார்கள் என்பது பற்றி கொஞ்சம் கூட தெரியாது. ஒரு பயங்கரமான கனவை போன்றது அந்த பயணம். சென்னைக்கு வந்து வசந்த் விஹாரில் வழக்கமான பணிகளில் ஈடுபட்டேன். ரிஷிகேசுக்கு விடுமுறையாகத்தான் போனேன் என்றும் எந்த முக்கியமான நிகழ்வும் நடக்கவில்லை என்பது போல பாசாங்கு செய்து கொண்டும் இருந்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சீக்கிரமே அந்த மன உளைச்சலில் இருந்து விடுபட்டேன். அக்டோபரில் கிருஷ்ணமூர்த்தி உடல் நலம் குறைவாக இருக்கிறார் என்றும் எப்படியும் இந்தியாவுக்கு வந்து விடுவார் என்றும் கேள்விப்பட்டேன். கிருஷ்ணமூர்த்தி வந்தார். வந்ததும் காசிக்கு சென்று சில புத்த மத அறிவாளிகளுடன் பல முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். மைத்ரேய புத்தரின் போதனைகள் என்று கருதப்பட்ட காலச்சக்கர தந்திரா என்ற மகாயான உரைநடையை பண்டிதர் ஜெகநாத் உபாத்யாயா என்பவர் பகுத்தறிந்து அதில் உள்ள குறை நிறைகளை எழுத வேண்டியிருந்தது. திபெத்திய அரசாங்கத்தின் தலைவரும் தேச பிரஷ்டம் செய்யப்பட்டு தலைமறைவாக வாழ்ந்து கொண்டு இருந்தவருமான சான் துங்க் ரின்போசே என்ற மற்றொரு அறிவாளியும் அதில் பங்கேற்றார். புனிதம் என்று சொல்லக்கூடியதாக ஏதாவது இந்தியாவின் இந்த பகுதியில் இருக்கிறதா? அப்படி ஒன்று இருந்தால் உலகின் இந்த பகுதியில் இருப்பவர்கள் ஏன் இவ்வளவு நேர்மையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது போன்ற கிருஷ்ணமூர்த்தியின் கேள்விகளுக்கு திருப்திகரமான பதில்கள் அளிக்கப்படவில்லை. உடல் நலம் குன்றியிருந்த அவர் மரணத்தை பற்றியும் மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பற்றியும் யோசித்துக் கொண்டிருந்தார் என்பது தெளிவாக தெரிந்தது. இந்தியாவுக்கு திரும்புவதற்கு முன்னர் சுவிட்சர்லாந்தில் சானன் என்ற இடத்தில் அவர் பேசிய பொழுது, இந்த பள்ளத்தாக்கு எனக்கு விடை கொடுக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அங்கே அவர் இறுதி சொற்பொழிவு ஆற்றிய போது கதோபனிஷத்தில் இருந்து இறப்பை பற்றி கேள்விகள் கேட்டு பதிலை தெரிந்து கொள்ள முயன்ற நசிகேதனின் கதையை கூறியிருக்கிறார். 1929ஆம் ஆண்டில் அவர் எழுதியவை அனைத்தும் அவரது எண்ண ஓட்டங்களை பிரதிபலிப்பதாகவே இருந்தது. உண்மையை உங்களுக்கு அடையாளம் காட்டிய பிரதிநிதியான இந்த கிருஷ்ணமூர்த்தியின் இறப்பும் தவிர்க்க முடியாதுதான். இவன் இறந்தவுடன் உங்களது மனதில் பல சட்ட திட்டங்களை வைத்துக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். என் மீது மகத்தான நிறுவனங்களை கட்டுவீர்கள், ஒரு கோவிலை கட்டுவீர்கள், சம்பிரதாயங்களை வகுப்பீர்கள், சடங்குகளை செய்வீர்கள். அந்த கோவிலில் கட்டுண்டும் போவீர்கள். அந்த கோவிலில் கட்டுண்ட நிலையில் இருக்கும் உங்களை விடுவிப்பதற்காக மற்றொரு ஆசிரியர் வர வேண்டும். அந்த மனிதரை சுற்றியும் இன்னொரு கோவில் கட்டுவீர்கள். மனித மனம் அப்படித்தான். இது தொடர்ந்து அப்படியே போய்கொண்டே இருக்கும். அவர் தன் மீது எழுப்பப்பட்டிருந்த பல ஸ்தாபனங்களை உலுக்கி கட்டுகளை உடைத்தெறிய முயற்சித்தார். ஆனால் அவரை தவிர மற்ற எவரும் தாங்கள் பாதுகாப்பாக இருக்க பழகி போன அந்த கோவில்களை உடைத்தெறிய தயாராக இல்லை. நவம்பர் மாதம் அவர் ரிஷி வேள்வி பள்ளிக்கு சென்றதும் மிகவும் சோர்வடைந்து விட்டார். அவரது உடல் நலமும் குன்றியது. அவரது எடை அச்சப்படும் விதத்தில் குறைய ஆரம்பித்தது. ரிஷிவேலியில் தாம் ஆற்றிய சொற்பொழிவை தமது கடைசி காட்சி என்று குறிப்பிட்டார். ஆசிரியர்களுடனும் மாணவர்களுடனும் மீண்டும் மீண்டும் விவாதங்கள் நடத்தி அங்கே இருப்பவர்கள் எப்படி இதர பள்ளிகளிலிருந்து மாறுபட்டவர்கள் என்பதற்கு அவர்கள் ஏதாவது முக்கியமான காரணம் காட்டுவார்களா என முயற்சி செய்தார். அவர்கள் கொடுத்த பதில்கள் அவரை திருப்திப்படுத்தவில்லை. டிசம்பர் 22ஆம் தேதி சொற்பொழிவாற்றுவதற்காக சென்னை திரும்பினார். இன்னும் அதிக எடையை அவர் இழந்திருந்தார். கடுமையான காய்ச்சலும் இருந்தது. சொற்பொழிவுகளுக்கு தம்மால் செல்ல முடியுமா என்று அவரே கவலைப்பட்டு கொண்டு இருந்தார். அவரை சுற்றி இருந்த உள்நிலை குழுவுக்கு அவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு இருந்தார் என்பது தெரிந்தே இருந்தது. அவ்வப்பொழுது அவரே எடுத்துக்காட்டியதை வைத்து பார்த்த பொழுது அவரது முடிவு நெருங்கி கொண்டு இருந்தது என்பது வெளிப்பட்டு கொண்டு இருந்தது. கூட்டங்களில் பேசும்போது அவருக்கு அதிக சக்தி தேவைப்பட்டது மட்டுமல்லாமல் தவறான அபிப்பிராயங்கள் நிறைந்த எண்ணங்களாலேயே தங்களது மனதை நிரப்பி தங்களுக்கு தாங்களாகவே மனதை மூடி வைத்துக் கொண்டு இருந்த மக்களிடையே உள்ளத்தையும் அவர் தொட வேண்டி இருந்தது. இப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் அவர் ஓ கடவுளே, எப்படிப்பட்ட தலைமுறை என விமர்சித்து இருக்கிறார். தங்களுக்கு தாங்களே திருப்திப்பட்டு கொண்டு இருந்தவர்களையும் ஸ்தாபனத்தில் தனது பெயரை உபயோகித்து பாசாங்கு செய்து கொண்டு இருந்தவர்களையும் மாற்ற வேண்டிய கடுமையான கடமையும் அவருக்கு இருந்தது. அவருக்கு பிறகு அவரின் சந்ததியாக வருவதற்கு உரிமை கோரியவர்களால் கூச்சல்களும் குழப்பங்களும் திரைக்கு பின்னால் நடந்து கொண்டு இருந்தது. ஸ்தாபனத்தை கலைத்துவிட கிருஷ்ணமூர்த்தி மேற்கொண்ட போரில் ஸ்தாபனத்தின் எந்த அங்கத்தினரும் தங்கள் அதிகார பலத்தில் இருந்ததை விட்டுவிட ஒத்துக்கொள்ளாததால் அந்த ஸ்தாபனத்திலிருந்தும் அதன் எல்லா சம்பந்தங்களிலிருந்தும் அவர் விலகி கொண்டார். ஸ்தாபனங்களின் எந்த பொறுப்பிலும் தான் இனிமேல் இல்லை என்பதையும் கூறிவிட்டார். நான் கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தில் அப்போது எந்தவித அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் என்னையும் அந்த விசேஷ கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று ஒரு நல்ல நண்பரின் மூலம் சொல்லி அழைத்து இருந்தார். அந்த கூட்டத்தின் முடிவில் தனது பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட எல்லா ஸ்தாபனங்களின் பொறுப்பிலிருந்தும் தன்னை இனிமேல் விடுவித்துக் கொள்வதாக அறிவித்துவிட்டு அவர் விலகி கொண்டார். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அவரை முதன் முதலாக சந்திக்க அதிர்ஷ்டம் கிடைத்த பொழுது அவர் உச்சரித்த வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. இங்கே இன்னும் கொஞ்ச காலம் தங்கினாயானால் நீயே பார்ப்பாய், அநேகமாக இதையும் தூக்கி போட்டு விடுவேன். இதையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தனக்கு பிறகு எந்த ஆணாவது அல்லது பெண்ணாவது தனது சந்ததி என்று சொல்லிக்கொண்டு தங்களை ஸ்தாபித்துக் கொண்டு விடுவார்களோ என மிகவும் கவலைப்பட்டு கீழ்கண்ட ஷரத்தினை கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் சட்ட திட்டங்களில் கடைசியில் எழுதி சேர்த்தார். எந்தவித சந்தர்ப்பங்களிலும் ஸ்தாபனத்தை சேர்ந்தவர்களோ அல்லது அதன் சார்பில் இயங்கும் வேறு எந்த நிறுவன அங்கத்தினர்களோ யாராயினும் கிருஷ்ணமூர்த்தியின் போதனைகளின் மீது அதிகாரம் செலுத்தக்கூடாது. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் எனக்கு கிருஷ்ணமூர்த்தியுடன் நெருக்கமான தொடர்பினை ஏற்படுத்தி தந்தன. கிருஷ்ணமூர்த்தி வெற்றிகரமாக முந்தைய தலைமையக பொறுப்பாளர்களையும் முந்தைய கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் செயலாளரையும் நீக்கிவிட்டதால் அன்றைய புதிய நிர்வாகம் என்னையே மிகவும் நம்பியிருக்க வேண்டியிருந்தது. கிருஷ்ணமூர்த்தியால் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட செயலாளர் திரு மகேஷ் சக்சேனா ராஜஸ்தான் தலைமை போலீஸ் அதிகாரியாக இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக பதவி வகித்தவர். அவருக்கும் மிகுந்த உதவி தேவைப்பட்டது. கிருஷ்ணமூர்த்தி என்னிடம் மிகுந்த அன்பு காட்டி வந்தார். அவரது படுக்கை அறையை கூட ஏதாவது வேலைக்காக அணுவதற்கு முழு அனுமதி கொடுத்து இருந்தார். சொல்லப்போனால் எந்தவித பழைய பணியாளர்களும் தனது எந்தவித பணிகளிலும் தனது அருகில் வருவதை கூட அவர் விரும்பவில்லை.
நான் தான் அவரை சொற்பொழிவிற்காக படுக்கை அறையிலிருந்து மேடை வரை அழைத்து போக வேண்டும் என்றும், மேடை பேச்சு ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவரது சட்டை மடிப்பில் சிறிய ஒலிபெருக்கியை பொருத்த வேண்டும் என்றும், சொற்பொழிவு முடிந்த பிறகு நான் தான் அதை எடுத்து வைக்க வேண்டும் என்றும் கூறிவிட்டார். அவரது எடை குறைந்து கொண்டே வந்தது. காய்ச்சல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. டாக்டரால் என்ன காரணம் என்று குறிப்பிட முடியவில்லை. சொற்பொழிவுகள் நடந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு காய்ச்சல் 104 டிகிரி இருந்தது. இருந்தபோதிலும் அவரது பேச்சுக்களில் சிறு தடுமாற்றங்கள் மட்டுமே இருந்தன. அவற்றையும் பொதுமக்கள் உணரவே இல்லை. அவர் சக்தி உள்ளவராகவும் சுறுசுறுப்பானவராகவும் தான் இருந்தார். அவரது கடைசி சொற்பொழிவு 1986ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி அன்று நடந்தது. அது இப்படித்தான் ஆரம்பித்தது. நீங்கள் எல்லோரும் இவனது பேச்சில் பங்கேற்க விரும்புகிறீர்களா? இதுதான் கடைசி சொற்பொழிவு. சற்று நேரம் நீங்கள் அனைவரும் அமைதியாக அமர்ந்திருங்கள். அன்றைய இரவு அவருக்கு ஜன்னி கண்டது. ஆனால் அடுத்த நாள் காலையில் அவர் ஆங்கில கவிஞர் டென்னிசனின் கவிதைகளை படித்து கொண்டு இருந்ததை கேட்டபோது அவர் ஏதோ சமஸ்கிருதத்தில் உச்சரித்துக் கொண்டு இருந்ததைப் போல எனக்கு தோன்றியது. அவர் அதிக நாட்கள் தாங்க மாட்டார் என்று எனக்கு பட்டது. அவரது அறையில் சில சாமான்கள் மற்றும் ஒரு நாற்காலி ஆகியவற்றை பழுது பார்க்க வேண்டியிருந்தது. அவைகளையெல்லாம் அவர் அடுத்த முறை வருவதற்கு முன்னால் பழுது பார்த்து விடுவேன் என்று அவரிடம் கூறினேன். அவர் தனது முதுமையான கரங்களை எனது தோளில் வைத்து எனது கண்களை பார்த்து, சார், சர்க்கஸ் முடிந்துவிட்டது, அடுத்த முறை நான் வரமாட்டேன் என்றார். என் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவரது அறையிலிருந்து கீழே வந்தபோது ராதிகா ஹெச்பெர்கர் மாடிக்கு செல்வதை பார்த்தேன். எப்படியோ அவருக்கும் இது தெரிந்து இருந்தது என்று எனக்கு தோன்றியது. அன்றிரவு அவர் ஓஜைக்கு புறப்பட்டு சென்றார். வழி அனுப்புவதற்காக விமான நிலையத்துக்கு சென்றிருந்தேன். அவரது உடல்நிலையை கண்டு விமான நிலைய அதிகாரிகள் அவை விமானம் நிற்கும் இடத்துக்கே வண்டியில் சென்று ஏறிக்கொள்ள அனுமதித்தனர். அதுதான் நான் அவரை கடைசியாக பார்த்தது. அவர் கார் நோக்கி நகரத் தொடங்கியதுமே அங்கிருந்து நாங்கள் மூவருமே எங்களது கரங்களை குவித்து வணங்கினோம். அவரும் எப்போதும் போல மரியாதை கலந்த நமஸ்காரத்தை எங்களுக்கு திருப்பி செலுத்தினார். ஏறத்தாழ ஒரு மாதத்தில் 1986ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி ஓஜையில் அவர் உயிர் நீத்தார். மருத்துவர்கள் அவரது கணையத்தில் புற்றுநோய் இருப்பதாக கண்டுபிடித்தார்கள். இறப்பதற்கு சில நாட்கள் முன்பு ஒரு ஒளிப்பதிவு நாடாவில் அவர் தான் இறந்த பிறகு தமது உடல் மீது எந்த சடங்குகளையும் செய்ய வேண்டாம் என்றும், தமது உடலை மின்சாரத்தால் உடலை எரிக்கும் மயானத்திற்குத்தான் அனுப்ப வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இன்னும் அதில் என்னென்ன சொல்லியிருந்தது என்பதை நான் இங்கு சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவை பொதுமக்களுக்காக சொல்லப்பட்டவை அல்ல. ஆனால் அவரது உடலில் மிக பிரம்மாண்டமான சக்திகள் வேலை செய்து கொண்டிருந்தன என்பதை யாருமே அறியவில்லை என்று குறிப்பிட்டிருந்ததை மட்டும் என்னால் இங்கே சொல்லாமல் இருக்க முடியவில்லை. தொடரும். ஓம்.